அழகுக்காக மெனக்கெடுவது ஏன் தப்புன்னு நினைக்கிறீங்க?
நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அவங்க எல்லாருமே வந்து மேனிப்புலேட் ஆகி தான் அங்கே உட்காந்துருக்காங்க. இப்போ ஒரு ஆட் எடுத்துக்கலாம், ஏதோ ஒரு சோப் ஆட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதோட சேர்ந்து குட் லக்கை வந்து எம்பசைஸ் பண்ணி காமிப்பாங்க. ஒரு க்ரீம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு விமன் வந்து பிரேவரியாக இருக்கிற மாதிரியோ, எம்பவர் அந்த க்ரீம் போட்ட உடனே எம்பவர் ஆகுற மாதிரி, இல்லை அவங்க பாய் ஃப்ரெண்ட் ஓகே சொல்லிடுற மாதிரி அப்படி காமிப்பாங்க. ஸோ இதெல்லாம் மேனிப்புலேட் ஆகி தான் அங்கே வந்து மேக்கப்புக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தர்றாங்க. இப்போ அவர் சொன்னார், நான் பால்னஸ் இருந்தனால தான் வந்து நான் அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் ஹேர் பிளான்டேஷன் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். ஸோ இவங்க எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்ணுறேன் அப்படிங்கிறத தாண்டி என்னோட இம்பர்ஃபெக்ஷன் எனக்கு பிடிக்கல, அதனால நான் அதை பண்ணுறேன் அப்படின்ற ஒரு ரீசனால ப்ரெஷரைஸ் ஆகுறாங்க.
அப்வியஸ்லி எனக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ப்ளஸ் அந்த ப்ரெஷர் ரெண்டுமே தான். நான் அது
ஸோ அப்போ உங்களுக்கு பிடிச்சு நீங்கள் வந்து அந்த ஒரு இதை அடாப்ட் பண்ணிக்கல அப்படிதானே
கண்ணாடி முன்னாடி டெய்லி வந்து நிற்கும்போது என்னடா தலை எப்படி இருக்கு, ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க முடியாது. நீங்கள் நம்பினா நம்புங்க, நிறைய பேர் என்கிட்ட என்கொயரி பண்ணியிருக்காங்க இந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறதுக்கு. ஒருத்தரோட ஏஜ் 45, அவங்களோட பசங்க 5th standard தான் படிக்கிறாங்க. ஸ்கூலுக்கு கூப்பிட போகும்போது அம்மா கிட்ட வந்து அப்பாவை இனிமேல் அனுப்பாதம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அப்பாவை சொட்டத்தலை சொட்டத்தலைன்னு கிண்டல் பண்ணுறாங்கம்மா அப்படிங்கிற சொன்னனால அவர் என்கிட்ட வந்து என்கொயரி பண்ணி அவர் வந்து hair transplantation பண்ணார்.
சார்? அப்போ அந்த இடத்துல சரி பண்ண வேண்டியது பிள்ளைங்களா இல்லையா மண்டையா சார்?
நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறதே நீங்கள் இவ்வளோ ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறீங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்க போகிறீங்க.
நான் மஞ்சள் போட்டிருக்கேன். நான் வந்து எந்த க்ரீமும் யூஸ் பண்ணல. மஞ்சள் போடுறதுமே ஒரு வந்து அன்டீசென்ட்டு. பொட்டு வைக்கிறது வந்து கல்ச்சர் வந்து அன்டீசன்ட் மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. கிராமத்து ஆளுங்க தான் போடுவாங்க. பூ வச்சுக்கிறது வந்து டீசென்ட் இல்லை. ஓரளவுக்கு போயிடுச்சு. ஸோ ஒரு பக்கம் நம்ம கல்ச்சரே ஒரு பக்கம் வேறு பக்கமாக கொண்டு போகிறாங்க.
நாங்கள் இருக்க எல்லாருமே கலாச்சாரம் கலாச்சாரங்கிறாங்க. ஃபஸ்ட்டு ரவிக்க போடுறது வந்து கலாச்சாரமே இல்லைன்னாங்க. அதுக்கப்புறம் அது கலாச்சாரம் வந்தது. அதுக்கப்புறம் சுடிதார் வந்து கலாச்சாரத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க. இப்போ 100 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி ட்ரெஸ் இருக்குன்னே தெரியாது. அப்போ நீங்கள் இப்போ Stamp பண்ணுற அந்த விஷயத்தை வச்சு நீங்கள் ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. அப்படி இருக்கும்போது எந்த தைரியத்தில் நீங்கள் எங்களுக்கு வந்து நீங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறீங்க? ஏன்னா அது மாறிட்டே இருக்குது.
நீங்கள் கலாச்சாரங்கிற பேரில் எங்களை Stamp பண்ணுறீங்கிறாரு.
ப்ளவுஸ் இல்லைன்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் பீரியடில் கொண்டு வந்தது தான் வந்து ப்ளவுஸு. ஸோ அதை வந்து நம்ம ஃபேஷனாக பார்க்கலாம், எவால்மெண்ட்டாக பார்க்கலாம். அண்ட் இப்போ ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி பிரெஸ்ட் கேன்சருக்கு ஹாஃப் நேக்டாக ட்ரெஸ் கொண்டு வந்தாங்க, அதை நம்ம ஃபேஷனாக பார்க்கலாம். ஆனால் ஒரு பர்பஸ்ஃபுல்லே இல்லாத ஃபேஷன் வந்து எப்படி நம்ம ஃபேஷன்னே முதல் டேர்ம் பண்ண முடியும்?
க்ரூமிங்ன்றதே ஒரு விஷயம் வந்து இது ஒரு ஆர்ட்டாக நாங்கள் பார்க்குறோம். ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ வந்து அவர் வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காரு, ஹை கலர் மாற்றிருக்காருன்னா அதோட பர்பஸ் என்ன? ஃபஸ்ட்டு அவருக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்கும், சரிங்களா? இப்போ நான் ஒரு இடத்துக்கு போய் நிற்கிறேன், ஓகே, நீங்கள் மியூசிக் ப்ரொடியூசர், பாட்டு பாடுவீங்களா, ரேப் பண்ணுவீங்களா? ஃபஸ்ட்டு நான் பேசுறதுக்கு முன்னாடியே என்னோடய ஆடையோ நான் பண்ணியிருக்க க்ரூமிங்கோ நான் யாருன்னு காட்டி கொடுத்துரும். கான்ஃபிடென்ட் தவிர்த்து நான் ஒரு ஸ்டோரி சொல்ல விரும்புகிறேன், அதை வந்து இது மூலியமாக காட்டுறேன், என் உடல் மூலியமாக நான் காட்டுறேன்.
டைமி பாப்பர்ட் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை 9 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.